ஸ்நாக்ஸ் மாதிரியும் இருக்கணும், அதே மாதிரி அவங்களுக்கு ஹெல்த்தான ஃபுட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. இந்த கல்யாண முருங்கையில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அப்புறம் நம்ம அந்த கர்ப்பப்பை பிரச்சனை, லேடிஸுங்களுக்கு வந்து பிசிஓடி ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அந்த பிரச்சனைக்கும் இதை சாப்பிடும்போது சரியாகும் அப்படிங்கிற விஷயத்தை நான் மேக்ஸிமம் தேனெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கணுன்னாலே யோசிப்பாங்க, சுத்தமான தேனாக இருக்குமா அப்படிங்கிற டவுட் எல்லாருக்கும் வரும். தண்ணியில் வந்து ஊற்றுனாலே அந்த
அனைவருக்கும் வணக்கம். Sruthi Herbal Laboratories Andal Alwarswamy. Sruthi Herbal இருபத்தைந்து ஆண்டு காலம் கடந்ததை தொடர்ந்து தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கோம். இப்போ இருபத்தி ஆறாவது வருஷம் காலடி எடுத்து வச்சாச்சுங்க. இந்த இருபத்தி ஆறாவது வருஷத்துலையும் கடந்த ஓராண்டு காலமாக தொழில் முனைவோர்கள் வந்து கண்டினியூஸாக பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ப்ராடக்டை பற்றி, அதாவது பட்டிங் என்டர்பிரனர் சொல்லுவாங்க இல்லையா, புதுசாக தொழில் தொடங்கினவங்கள வந்து பட்டிங் என்டர்பிரனர்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் இங்கே வந்து அவங்களுடைய தொழிலை பற்றி இங்கே பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணுன்றது என்னோட எண்ணம். அதன் காரணமாக தொடர்ந்து நம்ம இந்த ப்ரோக்ராமை நடத்திட்டு வரோம். சரிங்களா? அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி யார் பேச போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா Vasanthi கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க ஒரு ப்ராடக்டை கொண்டு வந்திருக்காங்க. அவங்க ப்ராடக்டை பற்றி அவங்க சொல்ல உங்களோட சேர்ந்து நானும் கேட்க போகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து Vasanthi. Sruthi Herbal என்டர்பிரைஸ்க்கு வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா மேடமோட ஒவ்வொரு வீடியோவும் பார்க்கும்போது எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருந்துச்சு, நம்மளும் எதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மைண்டில் இருந்துச்சு. இருந்தாலும் அது எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மேடமோட வீடியோஸை பார்க்க பார்க்க எனக்கு வந்து நம்மளாலேயும் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துச்சு. அதனால் மேம்க்கு வந்து ரொம்ப நான் வந்து thanks சொல்லிக்கிறேன். இப்போ வந்து நான் நாட்டு தேன், அது மாதிரி இந்த கல்யாண முருங்கை லட்டு, இது ரெண்டுமே நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் என்னோடய ப்ராடக்டாக. கல்யாண முருங்கை லட்டு வந்து ஏன் நான் செய்ய ஆரம்பித்தேன் அப்படின்னா, எங்கள் பாப்பாவுக்கு வந்து கடையில் வந்து ஸ்நாக்ஸ்லாம் நிறைய வாங்கி கொடுத்துட்ருப்போம். அப்போ வாங்கி கொடுக்கும்போது அவள் அதை சாப்பிட சாப்பிட தொண்டையெல்லாம் புண்ணாயிடுச்சு. காய்ச்சல் அந்த மாதிரி ஒன் வீக் ஃபுல்லாக தொடர்ந்து வந்துட்டு இருந்தது. நான் ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி கூட்டிகிட்டு போகும்போது காய்ச்சல் தான் போல் அப்படின்னு சொல்லி இன்ஜெக்ஷன் இந்த மாதிரி போட்டுகிட்டே இருந்தோம். அதை நாங்கள் கவனிக்கவே இல்லை. கடைசியில் என்னாச்சுன்னா, ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் அவங்கள்ட்ட கொண்டு போய் காமிக்கும் போது இவங்களுக்கு வந்து மஞ்சக்காமலை வந்து ஃபஸ்ட்டு லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இது வந்து நாட்டு மருந்து இதுக்கு தான் கூட்டிகிட்டு போகணும், அங்கே போனால் தான் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கே நான் கூட்டிகிட்டு போனேன். கூட்டிகிட்டு போகும்போது அவங்க வந்து கை நாடியை பிடிச்சதுமே சொல்லிட்டாங்க, பாப்பாவுக்கு வந்து ஒன் வீக் வந்து காய்ச்சல் விட்டு விட்டு அடிச்சுதா அப்படின்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னேன். இப்போ எதனால் அது வந்தது அப்படின்னா, அந்த குறை இதெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்களா அப்படின்னு அவங்க ஃபஸ்ட்டு எடுத்ததுமே நான் தான் கேட்டாங்க. அப்போ நான் முடிவு பண்ணேன், நம்ம பசங்களுக்கு வந்து எஜுகேஷன் இந்த இதெல்லாம் நம்ம கொடுத்தாலும் பின்னாடி வந்து அவங்க படிச்சுட்டு ஏதோ ஒரு வேலைக்கு போகிறாங்க, இருந்தாலும் அந்த வேலையை செய்யறதுக்குரிய ஹெல்த்தான ஃபுட்டு நம்ம கொடுக்குறோமா, சின்ன வயசுலேருந்து கொடுக்குறோமா, அப்போ அவங்களுக்கு அந்த ஹெல்த்தான உடம்பு வந்து அவங்களுக்கு ஹெல்த்தாக நம்ம வச்சு கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க படிச்சுட்டு எந்த வேலை வேணாலும் அவங்களால செய்ய முடியும். அப்போ சின்ன வயசுலேருந்து நம்ம அதை கொடுக்குறோமா அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ளே வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் நான் ஒவ்வொரு விஷயமா தேடினேன். அப்போ அப்போ தேடும்போது எனக்கு வித்தியாசமாக ஏதாவது கொடுக்கணும், ஸ்நாக்ஸ் மாதிரியும் இருக்கணும், அதே மாதிரி அவங்களுக்கு ஹெல்த்தான ஃபுட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்போ நான் கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணி பார்த்தேன். சர்ச் பண்ணும்போது எனக்கு வந்து நிறைய என்னோடய ஃபேமிலி பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நடுத்தர ஃபேமிலி அப்படிங்கும்போது நிறைய அமௌண்ட்டு கொடுத்து என்னால் வாங்க முடியல. அப்போ வில்லேஜில் நான் பிறந்தது வந்து வில்லேஜு, வில்லேஜில் எது எதெல்லாம் ஃப்ரீயாக ஹெல்த்தியாக கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு அப்பா வந்து சின்ன வயசில் இதெல்லாம் தோசையாக அந்த மாதிரி வடை அடை இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது சரி ஏன் இதை செஞ்சு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. இந்த கல்யாண முருங்கையில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிக்கும்போது இதை வந்து நம்ம சாறு மாதிரியும் எடுத்து கொடுக்கலாம். அந்த மாதிரி வயிற்றுல பூச்சி இதெல்லாம் இருக்கும். அதுக்கு வந்து சின்ன பிறந்த குழந்தைங்கள் கூட, அதாவது ஒரு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்கள் கூட இதை கொடுக்கும்போது அந்த வயிற்றுல உள்ள பூச்சி இதெல்லாம் கிளியர் ஆகிடுது. அதுக்கப்புறம் எப்படி ப்ராடக்டாக நம்ம கொண்டு போகிறது அப்படின்னு பார்க்கும்போது அப்போ எல்லாருக்கும் நம்ம லட்டு மாதிரின்னு செஞ்சு கொடுப்போம். ஏன்னா இது கொஞ்சம் கசப்பு தன்மையாக இருக்கும். அப்படிங்கும்போது எல்லாரும் சாப்பிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன் நான். அப்போ இதை இனிப்பு இதெல்லாம் சேர்த்து கொடுக்கும்போது ஒரு ஸ்நாக்ஸாக எடுத்துக்குவாங்க அப்படின்னு தோணுச்சு. அதனால் இப்போ நான் இது வந்து இது கூட வந்து ஆளி விதை, பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, அப்புறம் கடலை, வேர்க்கடலை, அதுவுமே நம்ம ஹெல்த்துக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டான விஷயம் அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டு நான் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். தேன் தேன் வந்து டெய்லி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் டெய்லி அதை நம்ம வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. சரி, அதையும் யூஸ் பண்ணும்போது நம்ம குழந்தைக்கு வந்து ஒரு ஹெல்த்தான ஃபுட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு நாளைக்கு ஒரு லட்டு அந்த மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி நான் என்னோடய குழந்தைங்களுக்குமே அப்படி தான் நான் சொல்லுவேன், அப்படி தான் கொடுப்பேன். ஏன்னா ஒரே இதாக இனிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி டெய்லி கொடுக்கும்போது அந்த சத்து கிடைக்குமானா கிடைக்காது. அப்போ டெய்லி ஒரு ஒரு உருண்டையாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி என் குழந்தைங்களுக்கு நான் வந்து இப்போ கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து இந்த நாட்டு தேன், மேக்ஸிமம் தேனெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கணுன்னாலே யோசிப்பாங்க. ஏன்னா வெள்ளைப்பாகு கலந்துருப்பாங்க, சுத்தமான தேனாக இருக்குமா அப்படிங்கிற டவுட் எல்லாருக்கும் வரும். இப்போ அப்போ நான் என்ன பண்ணேன்னா இந்த தேனை வந்து வாங்கி இது பண்ணும்போது தண்ணியில் வந்து ஊற்றுனாலே அந்த வெள்ளைப்பாகுங்கிறது இருந்துச்சுன்னா கரைஞ்சிரும். இப்போ நான் சுத்தமான தேனுங்குது அந்த தேன் கூடு எப்படி இருக்கோ அதே மாதிரி அந்த கூடு கூடாவே இருக்கும். அதை பார்க்கும்போதே நம்ம வந்து இது ஒரிஜினல் தேன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ராடக்ட் வேணுன்றவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோட நம்பர் இருக்கும், எனக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய ஃப்யூச்சரில் வந்து இன்னும் நிறைய ப்ராடக்ட் வந்து நான் கொண்டு வரணும். அந்த மாதிரி நிறைய உமன்ஸுக்கு வந்து இந்த மாதிரி நிறைய ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், அதுக்குரிய ட்ரைனிங் இந்த மாதிரிலாம் கொடுத்து அவங்களுக்கும் அவங்களுடைய வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்தணும் அப்படிங்கிறது தான் என்னோட கோல்.
Vasanthi மிக சிறப்பாக பேசினாங்க.
அவங்க பாருங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்காங்க. கல்யாண முருங்கையில் லட்டு பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. பரவாயில்ல, குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்து தொண்டையெல்லாம் புண்ணாகி அப்புறம் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் சரி பண்ணி அதுக்கப்புறம் தான் ஞானம் பிறந்திருக்கு இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
அதாவது நமக்கு வந்து நம்ம லைஃப்பில் ஒரு தவறு நடந்தாதான் அதை அந்த அனுபவத்தை வச்சு தான் நம்ம அதை சரி பண்ண பார்க்குறோம் எல்லாருமே எல்லாருமே. அப்படின்னும் போது இவங்க பாருங்க, அவங்க குழந்தைக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்து அது வந்து ஒத்துக்கலைன்னும் போது சத்தான உணவு வீட்டில் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எனிவே அதுக்காக ஒரு பெரிய ஹேண்ட்ஸ் ஆஃப்மா உங்களுக்கு. எல்லாரும் இதே மாதிரி யோசிச்சிங்கன்னா குழந்தைங்களுக்கு நல்லா சத்தான உணவு கொடுக்கலாம். எல்லார்கிட்டையும் வாங்கி சாப்பிட்டோமே, இந்த கல்யாண முருங்கையை நம்ம டேஸ்ட் பார்க்க வேண்டாவா? அது ரொம்ப முக்கியம் இல்லையா? பரவாயில்ல. எப்போவுமே நான் என்ன பண்ணுவேன்னா, முதல்ல செஞ்சவங்க சாப்பிட்ணும். இந்தாங்க சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்குமா. ஸோ எதுக்காகன்னா நம்ம நம்மளே வீட்டில் வந்து கஷ்டப்பட்டு சமையல் பண்ணுவோம் இல்லைங்களா? சமையல் பண்ணி முடிச்சோன்னே எல்லாருக்கும் கொடுப்போம். கொடுத்துட்டு கடைசியாக பார்க்கும்போது ஒரு அம்மாவாக நான் சொல்கிறேன், எல்லா அம்மாவுங்களுக்கும் அது தெரியும். கடைசியாக பானையில் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இருக்கும். நமக்கு சி சில சமயத்துலலாம் குழம்பு ரசம்லாம் கூட தீந்து போயிடும், டேஸ்ட் பார்க்க கூட இருக்காது. அதனால தான் இங்கே வர்ற எல்லா தொழில் முனைவர்களும் முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது நான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்க தேனை பற்றி ஒரு விஷயம் சொன்னாங்க. அவங்க தேன் வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. தேனை பற்றி ஒரு விஷயம் சொன்னாங்க. சக்கரைப்பாக இருந்தால் தண்ணியில் விட்டோம்னா அப்படியே கரைஞ்சிரும். அது ஒரிஜினல் தேன் வந்து உள்ளே விட்டோம்னா தேன் கூடு மாதிரியே இருக்கும் அது உள்ளே அப்படின்றாங்க. நானும் இது வரைக்கும் அதை செக் பண்ணது இல்லைம்மா, இன்றைக்கே போய் நான் செக் பண்ணுறேன்.
செக் செக் பண்ணுங்க மேம்.
சரிங்களா? ஒரு அருமையான தகவல் சொன்னாங்க. அந்த தகவலுக்கு மிக மிக்க நன்றி. நேயர்கள் நீங்களும் இதை செக் பண்ணி பாருங்கள். அப்போது ஏன்னா ஏன்னா டெஸ்டிங் மெத்தட் எவ்வளவோ இருக்குது. ஆனால் ஒரு கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு பாருங்கள், சின்ன சின்ன விஷயம்லாம் எவ்வளோ மைன்யூட்டாக அது கவனித்து நமக்கு வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே வந்து அவங்களோட தொழிலை பேசுகிறக்கு வர்றதுன்றதை விட அதையும் தாண்டி மக்களுக்கு தேவையான பல விஷயங்களை வந்து சொல்லிட்டு போகிறாங்க ஒவ்வொருத்தரும். அந்த வகையில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நேரில் நீங்களும் தேனை செக் பண்ணிவிட்டு அவங்க சொன்ன ஒரு விஷயத்த வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். எனிவே ரொம்ப thanks, ரொம்ப நன்றிம்மா. Vasanthi யோட நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க அவங்களோட ப்ராடக்டை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. கொரியர் அனு எந்த ஊருனாலும் கொரியர் அனுப்பி விடுவீங்க இல்லைங்களா?
ஆ கொரியர். ஆமாம் மேம்,
நீட்டாக பேக் பண்ணி நல்லா கொரியர் அனுப்பிச்சி விட்ருவீங்க இல்லைங்களா?
கண்டிப்பாக. ஆமாம் மேம்.
கொரியர் அனுப்புகிறேன்றாங்க. தேங்க்யூங்க.